வணக்கம் மகளே, இந்த வீடியோவில் தமிழ் சினிமாவில் நடந்த மிக பிரபலமானவங்களோட டிவோர்ஸை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செல்வராகவன், சோனியா அகர்வால் இவங்க ரெண்டு பேருடைய டிவோர்ஸ். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனையினால வித்தின் த்ரீ இயர்ஸ்லேயே இவங்க வந்து டிவோர்ஸ் ஃபைல் பண்ணாங்க. நம்பர் டூ பார்த்தீங்க அப்படின்னா செல்வராகவனோட தம்பியான தனுஷ். இவர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டாரோட மகளான ஐஸ்வர்யாவை திருமணம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் வந்து இவங்களுடைய திருமணம் நடந்துச்சு. ஆஃப்டர் எயிட்டீன் இயர்ஸ், பதினெட்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போது இது வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்பர் த்ரீ பார்த்தீங்க அப்படின்னா யுவன் சுஜயா. இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் நடந்துச்சு. வித்தின் டூ இயர்ஸ்லேயே இவங்களுக்கு நடுவில் நடந்த சில பிரச்சனைகளால் இவங்களும் டிவோர்ஸ் ஃபைல் பண்ணாங்க. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் ரொம்ப அதிகமாக ரொம்ப கான்ட்ரவர்சியலாகவும் பேசப்பட்டுச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சமந்தா, நாக சைத்தன்யா. இவங்க சவுத் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான ஆக்டர், ஆக்ட்ரஸ். இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் நடந்துச்சு. இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணி தான் திருமணம் பண்ணாங்க. ஆஃப்டர் சில இஷ்யூஸ், முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சமந்தாவுக்கு விசித்திரமான ஒரு டிசீஸ் இருக்கின்றதா சொல்லி இவங்களுடைய டிவோர்ஸ் நடந்துச்சு. அந்த டைமில் சமந்தா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணதா அவங்களுடைய சோசியல் மீடியாஸ்லேயேவும் பதிவு பண்ணியிருப்பாங்க. அடுத்து ரொம்ப பிரபலமாகவும் கான்ட்ரவர்ஷியலாகவும் பேசப்பட்ட ஒரு டிவோர்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக அமலா பாலோட டிவோர்ஸ் சொல்லலாம். இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஏஎல் விஜய் அப்படிங்கிற ஒரு டேரக்டர் திருமணம் பண்ணாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ மகள், அதுக்கப்புறம் நிறைய சைவம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்களை இயக்கியிருந்தார். இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா லவ் பண்ணி தான் தலைவர் கல்யாணம் பண்ணாங்க. அதாவது தலைவா படம் ஷூட்டிங் அப்போ இவங்களுடைய திருமணம் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் நடந்துச்சு. Within three years two thousand செவன்டீன்லேயே இவங்களுக்கு டிவோர்ஸ் நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அமலா பால் இன்னொரு திருமணம் பண்ணி ரொம்ப ஜாலியாக இருக்கிறதா தினமும் இன்ஸ்டாகிராமில் அப்டேட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய திருமணம், அதாவது இவங்களுடைய டிவோர்ஸ்க்கு முக்கிய காரணமாக நம்ம டி தான் பேசப்பட்டார். யார் அந்த டி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து ரொம்ப பிரபலமாகவும் ரொம்ப சோகமாகவும் பேசப்பட்ட ஒரு டிவோர்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பிரபுதேவா, ராம்லதா இவங்களுடைய திருமணம், அதாவது டிவோர்ஸை சொல்லலாம். இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் நடந்துச்சு. இவங்க ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் ரெண்டு பேரும் பிரியறதா அறிவிச்சாங்க. இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மேஜராக ரோல் ப்ளே பண்ணாங்க. அதாவது பிரபுதேவாவை அந்த டைமில் பயங்கரமாக திட்ட ஆரம்பித்தாங்க. அதாவது இவ்வளோ அழகான குழந்தைகளை விட்டுட்டு இப்படி ஒரு நடிகை பின்னாடி போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பிரபுதேவா திருமணம் பண்ண போகிறதா இருந்த நடிகை யாரும் வேறு யாரும் கிடையாது, நம்ம நயன் அவர்கள் தான். லேட்டராக பார்த்தீங்க அப்படின்னா நயன்தாரா கூடயும் இவங்களுக்கு கான்ட்ரவர்ஷியல் ஆச்சு. காரணம் என்ன அப்படின்னா சிம்பு கூட வந்து அவங்க லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நயன்தாரா வந்துட்டு விக்னேஷ் சிவனை திருமணம் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம பிரபுதேவா அவர்களும் வேறு ஒரு நடிகையை திருமணம் பண்ணி ரீசெண்டாக அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு இப்போது டிவோர்ஸ் அப்படிங்கிறது ஒரு நார்மலான விஷயமா மாறிடுச்சு. அடுத்த வீடியோவில் நான் இப்போது ரீசெண்டாக கரண்ட்டில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற நிறைய பிரபலங்கள் சடனாக பார்த்தீங்க அப்படின்னா டிவோர்ஸ் அறிவித்தாங்க. அந்த லிஸ்ட்டை நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ண இருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவோட செகண்ட் பார்ட் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக எந்த டிவோர்ஸை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படிங்கிறதையும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா Cinema ரிலேட்டடான நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இன்ஸ்டண்ட்டாக Cinema ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.